Hi friends, நம்ம இந்த வீடியோவில் தமிழ் காம்ப்ரிஹென்ஷன் பார்ப்போம். ஃபிஃப்த்தில் இருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள தமிழ் கட்டுரை நோட்டில் எழுதி குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண கொடுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க ப்ராக்டிஸ் பண்ண கொடுக்கலாம். இந்த காம்ப்ரிஹென்ஷன் மூலமாக தமிழ் ரீடிங், ரைட்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியும். இது மாதிரியான வீடியோஸ் வந்து தமிழ் காம்ப்ரிஹென்ஷன் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
குறள்மதி தேர்வில் பெற்ற மதிப்பெண்களைத்தான் மேலே பார்க்கிறீர்கள். இந்த வரைபட விரயத்திலிருந்து கேட்கப்படும் வினாக்களுக்கு விடை எழுதுக. நீங்களும் இதே மாதிரி வரைபடம் வரைஞ்சி பிள்ளைங்களுக்கு இந்த மார்க்கு இதை மாதிரி மக்கள் தொகை இதை மாதிரி ஏதாவது வச்சு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. நூறு மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் எது? நூறு மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் கணக்கு. எந்த பாடத்திற்கு தொண்ணூறு மதிப்பெண் கிடைத்துள்ளது? தமிழ் பாடத்திற்கு தொண்ணூறு மதிப்பெண் கிடைத்துள்ளது. ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் எவை? ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் தமிழ் மற்றும் அறிவியல். குறள்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்களை குறிப்பிடுக. குறள்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்கள் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. அதிக மதிப்பெண்ணுக்கும் குறைந்த மதிப்பெண்ணுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளவு? அதிக மதிப்பெண்ணுக்கும் குறைந்த மதிப்பெண்ணுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருபது மதிப்பெண்.